Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
மீண்டும் ஒரு ரூபாய் நோட்டை வெளியிட அரசு முடிவு செய்துள்ளது. இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு புதிய ஒரு ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி அச்சிட்டு புழக்கத்தில் விட உள்ளது. இந்த புதிய ரூபாய் நோட்டு பிங்க் பச்சை கலந்த நிறத்தில் இருக்கும். பொருளாதார விவகாரத்துறை செயலாளர் சக்தி காந்ததாஸ் கையெழுத்து இடம்பெற்றிருக்கும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சில்லறை தட்டுப்பாடு இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதால் கடைகள், பஸ்களில் ஒரு ரூபாய் சில்லறை இல்லாமல் பொதுமக்கள் நாள்தோறும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். கடைகள், உணவு விடுதிகளில் ஒரு ரூபாய்க்கு பதிலாக சாக்லேட் கொடுத்து சமாளிக்கிறார்கள். பேருந்துகளில் பல கண்டக்டர்கள் ஒரு ரூபாய் சில்லறை தருவதே இல்லை. கடந்த நவம்பர் மாதம் ரூபாய் நோட்டு வாபஸ் அறிவிப்புக்கு பிறகு பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் வாபஸ் பெறப்பட்டு புதிய ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அறிமுகப்படுத்தின படுத்தப்பட்டன. இதனால் கடும் சில்லறை தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து பத்து, இருபது, ஐம்பது, நூறு ஆகிய அனைத்து ரூபாய் நோட்டுகளும் சில மாற்றங்களுடன் புதிய வடிவில் புழக்கத்துக்கு விடப்படும் என்று ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒரு ரூபாய் நோட்டு அச்சிடுவதை மத்திய ரிசர்வ் வங்கியானது நிறுத்தியுள்ளது. காரணம், அது அச்சிடுவதற்கான செலவு அதிகரித்ததே காரணம். ஒரு ரூபாய் நாணயங்கள் அதிக அளவில் புழக்கத்தில் விடப்பட்டன. இன்றைக்கும் பலரது வீடுகளில் பழைய ஒரு ரூபாய் நோட்டுகளை காட்சி பொருளாகவே வைத்துள்ளனர். இதற்கிடையே இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன் புழக்கத்தில் இருந்து நிறுத்தப்பட்ட ஒரு ரூபாய் நோட்டை மீண்டும் புழக்கத்தில் விட முயற்சிகள் நடந்து வந்தன. குறிப்பாக மத்திய அரசு புதிய ஒரு ரூபாய் நோட்டை அச்சடிக்க உத்தரவிட்டுள்ளதாக கடந்த வாரம் தகவல் வெளியாகியது. ஒரு ரூபாய் நோட்டை அச்சடிக்கும் பணி நடந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. புதிய ஒரு ரூபாய் நோட்டில் பொருளாதார விவகாரத்துறை செயலாளர் சக்தி காந்ததாஸ் கையெழுத்து இடம்பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு ரூபாய் நோட்டு பிங்க் பச்சை வண்ணத்தை கொண்டிருக்கும். பின்பக்கம் எண்ணெய் ஆய்வு தளவாக சாகார் சாம்ராட் அடையாள முத்திரை இருக்கும். பதினைந்து மாநில மொழிகளும் அதில் இடம்பெற்றிருக்கும். செவ்வக வடிவில் காணப்படும் இந்த ஒரு ரூபாய் நோட்டில் சத்தியமேவ ஜெயதே என்று மறைவாக அச்சிடப்பட்டிருக்கும். புதிய ஒரு ரூபாய் நோட்டு ரூபாய் என்ற புதிய ரூபாய் குறியீடு அச்சி அச்சிடப்பட்டிருக்கும். பாரத் சர்க்கார் என தேவ நாகரிய எழுத்திலும் அதற்கு மேல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எனவும் அச்சிடப்பட்டிருக்கும். ஒரு என்ற நம்பர் மறைமுகமாக ஒன்று என்ற நம்பர் மறைமுகமாக அச்சிடப்பட்டிருக்கும். நோட்டின் வலது பக்கத்தில் பாரத் என்ற எழுத்து மறைவாக இடம்பெற்றிருக்கும். இந்த புதிய ஒரு ரூபாய் நோட்டின் வருகைக்கு பிறகாவது சில்லறை தட்டுப்பாடு பிரச்சனை தீருமா பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.